நாச்சியார் திருமொழி முதல் திருமொழி பாசுரங்களை அனுபவிப்போம். மல்லினாள் தாமரை மேல் ஆரணங்கின் இன் துணைவி மல்லி நாடாண்ட மடமயல் மெல்லியலாள் ஆயர்குலவேந்தன் ஆகத்தாள் தென்புதுவை பெயர் பயந்த விளக்கு தையொரு திங்களும் தரை விளக்கி தன்மண்டலமிட்டு மாசி முன்னாள் ஐய நுண்மணற் கொண்டு திருவணிந்து அழகினுக்கலங்கரித்து அனங்கதேவா உய்யவும் ஆம்கொலோ என்று சொல்லி உன்னையும் உம்பையும் தொழுதேன். வெய்யதோர் தழல் உமிழ் சக்கரக்கை வேங்கடவர்க்கு என்னை விதிக்கிற்றியே. தையொரு திங்களும் தரை விளக்கி தன்மண்டலமிட்டு மாசி முன்னாள் ஐய நுண்மணற் கொண்டு திருவணிந்து அழகினுக்கலங்கரித்தனங்க தேவா உய்யவும் ஆம்கொலோ என்று சொல்லி உன்னையும் உம்பியையும் தொழுதேன். வெய்யதோர் தழல் உமிழ் சக்கரக்கை வேங்கடவர்க்கு என்னை விதிக்கிற்றியே. வெள்ளை நுண்மணற் கொண்டு திருவணிந்து வெள்வரைப்பதன் முன்னம் துறை படிந்து முள்ளும் இல்லா கள்ளி எருமெடுத்து முயன்று உன்னை நோக்கின்றேன் காமதேவா. கள்ளவிழ் பூங்கணை தொடுத்து கொண்டு கடல் வண்ணன் என்பதோர் பேர் எழுதி புள்ளினை வாய் பிளந்தான் என்பதோர் இலக்கினில் புக என்னை எய்கிற்றியே. மத்த நன்னருமலர் முறுக்கமலர் கொண்டு முப்போதும் உன்னடி வணங்கி தத்துவமிலி என்று நெஞ்செறிந்து வாசகத்தழித்து உன்னை வைதிடாமே. கொத்தமலர் பூங்கனை தொடுத்து கொண்டு கோவிந்தன் என்பதோர் பேர் எழுதி வித்தகன் வேங்கடவாணன் என்னும் விளக்கினில் புகை என்னை விதிக்கிற்றியே. சுவரில் புராணனின் பேர் எழுதி சுர நற்கொடிகளும் துரங்கங்களும் கவரிப்பினாக்களும் கருப்பு வில்லம் காட்டித் தந்தேன் கண்டாய் காமதேவா. அவரைப் பிராயம் தொடங்கி என்னும் ஆதரித்தெழுந்த என் தடமுலைகள் துவரை பிரானுக்கே சங்கற்பித்து தொழுது வைத்தேன் என்னை விதிக்கேற்றியே. வானிடை வாழும் அவ்வானவர்க்கு மறையவர் வேள்வியில் வகுத்த ஆவி கானிடைத் திரிவதோர் நரிபுகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வதொப்ப ஊனிடை ஆழி சங்கு உத்தமர்க்கு என்று உள்ளித்தெழுந்த என் தடமுலைகள் மானிடவர்க்கு என்ன பேசப்படில் வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே. உருவுடையார் இளையார்கள் நல்லார் ஒத்து வல்லார்களைக் கொண்டு வைகல் தெருவிடை எதிர்கொண்டு பங்குனி நாள் திருந்தவே நோக்கின்றேன் காமதேவா. கருவுடை முகில் வண்ணன் காயாவண்ணன் கருவிளை போல் வண்ணன் கமலவண்ண திருவுடை முகத்தினில் திருக்கண்களால் திருந்தவே நோக்க எனக்கு அருள் கண்டாய். காயுடை நல்லொடு கரும்பமைத்து கட்டி அரிசி அவல் சமைத்து வாயுடை மறையவர் மந்திரத்தால் மன்மதனே உன்னை வணங்குகின்றேன். தேசமுடை தேசம் முன்னளந்தவன் திருவிக்கிரமன் திருக்கைகளால் என்னை தீண்டும் வண்ணம் சாயுடை வயிறும் என் தடவுலையும் தரணியில் தலை புகழ் தரக்கிற்றியே. மாசுடை உடம்புடு தடை உலரி மாசுடை உடம்புடு தலை உலரி வாய்ப்புறம் வெளுத்து ஒரு போதும் உண்டு தேசுடை திரளுடை காமதேவா தோற்கின்ற நோன்பினை நோக்கின்ற நோன்பினை குறிக்கொள் கண்டாயே. பேசுவது ஒன்றுண்டு இங்கு எம்பெருமான் பெண்மையைத் தலை புடைத்தாக்கும் வண்ணம் கேசவ நம்பியை கால் பிடிப்பான் கேசவன் நம்பியை கால் பிடிப்பாள் என்று இப்பேறு எனக்கு அருள் கண்டாய். தொழுது முப்போதும் உன்னடி வணங்கி தூமலர் தூய்த்தொழுது எத்துகின்றேன்.
பழுது இன்றி பார்க்கடல் வண்ணனுக்கே பணி செய்து வாழப் பெறாவிடில் நான் அழுது அழுது அலமந்து அம்மா வழங்க ஆற்றவும் அது உனக்கு உரைக்கும் கண்டாய். உழுவதோர் எருத்தினை நுகங்கொண்டு வாய்ந்து ஊட்டமின்றித் துறந்தால் ஒக்குமே. கருப்பு மலர்கணை காம வேளை கழலினை பணிந்து அங்கோர் கரியலற மறுப்பினை உசித்து புள்வாய் பிளந்த மணிவண்ணர்க்கு என்னை வகுத்திடு என்ன. பொறுப்பு அன்ன மாடம் பொலிந்து தோன்னும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் கோதை விருப்புடையின் தமிழ் மாலைவல்லார் விண்ணவர் கோன் அடி நண்ணுவரே. கருப்புவில் மலர்கணை காம வேளை கழலினை பணிந்து அங்கோர் கரி அலற மறுப்பினை உசித்து புன்வாய் பிளந்த மணிவண்ணர்க்கு என்னை வகுத்திடு என்ன. பொறுப்பு அன்னமாடம் பொலிந்து தோன்னும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் கோதை விருப்புடையின் தமிழ் மாலை வல்லார் விண்ணவர் கோன் அடி நண்ணுவரே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.